முதன் முதலா துலீப் டிராபிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மகிழ்ச்சியில இருந்தாலும் கார் பாதி வழியிலேயே பிரேக் டவுன் ஆனதால ரொம்ப டென்ஷன்ல இருந்தாரு தோனி. அவரோட நண்பன் பரம்ஜித் சிங் தோனியை சமாதானப்படுத்த ஆரம்பிச்சாரு.
மச்சி, நீ கவலைப்படாத, ஒரு மணி நேரத்துக்குள்ள கார் எடுத்துட்டா போதும், ஃபிளைட்டை கண்டிப்பா பிடிச்சிடலாம்.
மச்சி, எல்லாம் என் நேரம்டா. சரி விடு.
நீ ஒண்ணு பண்ணு, பேசாம ஏதாவது லாரியை பிடிச்சி கிளம்பிடுறியா?
இல்லடா, கார் சரியாகட்டும், கிளம்புவோம்.
சரி, ஏதாச்சும் லாரி வந்தா நிறுத்து, ஹெல்ப் கேட்போம்.
சரி, நான் பாக்குறேன். நைட் அதுவுமா இப்படி பிரேக் டவுன் ஆனது நினைச்சா செம்ம காமெடியா இருக்கு. லைஃப்ல இந்த நைட்டை நம்ம மறக்கவே மாட்டோம் போல.
2-3 மணி நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறமா மெக்கானிக் உதவியோட அந்த கார் சரியாச்சு. நண்பர்கள் 4 பேரும் கொல்கத்தாவை நோக்கி பயணமானாங்க. ஆனா சரியான நேரத்துக்கு பிளைட் அவங்களால பிடிக்க முடியல.
தோனி, ஈஸ்ட் ஜோன் செலக்டர் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு. அடுத்த ஃபிளைட் சாயங்காலம் இருக்கு, வந்துடுறேன்னு சொல்லு.
ஓகேடா. ஹலோ.
ஹலோ.
நான் தோனி பேசுறேன், Bihar பிளேயர். துலீப் டிராஃபிக்கு என்ன செலக்ட் பண்ணிருக்காங்க. இங்க கொஞ்சம் ஃபிளைட் டிலே. கோச் நம்பர் தர முடியுமா?
அப்படியா? சரி, நம்பரை குறிச்சிக்கோங்க.
சொல்லுங்க சார். 944.
கோச்சோட நம்பர் வாங்கிட்டு தோனி கோச்சுக்கு கால் பண்ணாரு. ஆனா அவர் காலை பிக் பண்ணவே இல்ல. தோனிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இதுக்கு நடுவுல திடீர்னு அந்த கோச்சே போன் பண்ணாரு.
ஹலோ
சார், நான் தோனி பேசுறேன், Bihar கிரிக்கெட்டர். ரீசெண்டா ஈஸ்ட் ஜோனுக்கு இந்த துலீப் டிராஃபில செலக்ட் பண்ணிருந்தாங்க. நேத்து தான் சார் நியூஸ் கிடைச்சது.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இல்ல சார், கொல்கட்டால இருந்து இன்னைக்கு ஈவினிங் ஃபிளைட் பிடிச்சு வந்துடுறேன் சார்.
வா வா, இன்னும் பொறுமையாக கூட வா. நாளைக்கு எப்படி இருந்தாலும் விக்கெட் கீப்பிங் தாஸ் தான் பண்ண போறார். அவசரப்படாமல் வா.
ஓ, ஓகே சார்.
துலீப் டிராஃபில விளையாடுற வாய்ப்பு கை நழுவி போனதை நினைச்சு நொந்துகிட்டே அகர்தலாவுக்கு நண்பர்களோட தோனி வந்தாரு. அவர் அங்க வரும்போது சவுத் ஜோனுக்கும் ஈஸ்ட் ஜோனுக்கும் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. டிராவிட், லக்ஷ்மன், ஸ்ரீநாத் சவுத் ஜோனுக்காக விளையாடினாங்க. ஈஸ்ட் ஜோன்ல பெரிய ஸ்டார் பிளேயர்ஸ் இல்லைனாலும் ஈஸியா மேட்ச அவங்க ஜெயிச்சாங்க. மேட்ச் ஜெயிச்சதால துலீப் டிராஃபியோட ஃபைனலுக்கும் ஈஸ்ட் ஜோன் போயிட்டாங்க. அங்க அவங்க கூட மோதுறதுக்கு ரெடியா இருந்தது நார்த் ஜோன். நார்த் ஜோனுக்கு captain யார் தெரியுமா? மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர். ஃபைனல்ல சச்சின் விளையாடுறாரு, பூனேல மேட்ச்னு விவரங்கள் மட்டும் தோனிக்கு சொல்லப்பட்டுச்சு. இத கேட்டோன்னே ரொம்ப குதூகலமாயிட்டார் நம்ம தோனி. ஈஸ்ட் ஜோன் அணியோட சேர்ந்து பூனேக்கு பயணமானாரு நம்ம தோனி. தோனியோட சின்ன வயசு நாயகன்னு பார்த்தா அது நம்ம சச்சின் தாங்க. தோனியோட வீட்லயும் சரி, அவர் தங்கியிருந்த ரூம்லயும் சரி, எப்பவுமே சச்சினோட போட்டோகிராஃப்ஸ் தாங்க நிறைய இருக்கும். சச்சினை நேர்ல பார்க்கணும் அப்படின்றது தோனியோட ஒரு மிகப்பெரிய ஆசை. ஆனா பின்னாடி ஒன் டே இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல உலகத்திலேயே முதல் முறையா நம்ம சச்சின் 200 ரன்கள் அடிச்சப்பவும் சரி, டெஸ்ட் போட்டியில 50வது செஞ்சுரியை அவர் கடந்தப்பவும் சரி, அவர் கூட எதிர்முனையில இருந்தது நம்ம Mahendra Singh Dhoni அப்படின்றத இங்க நாங்க அண்டர்லைன் பண்ணி சொல்ல விரும்புறோம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். பூனேக்கு போன நம்ம தோனி சச்சினை நேர்ல பார்த்தாரா? அவரோட கனவு நனவாச்சா? துலீப் டிராஃபியோட இறுதி போட்டியில நம்ம தோனி விளையாடினாரா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு 6 மணி வரைக்கும் காத்திருங்க.